Hi viewers, welcome back to our channel. I hope எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்ட்டு. வாங்க, இன்னைக்கு வந்து நம்ம ஏற்கனவே எடுத்திருந்த அளவு ட்ரெஸ்ல இருந்து மெஷர்மெண்ட் எடுத்திருந்தோம் இல்லையா, அதுக்கான டிராஃப்டிங் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கம்மிஸ் பத்தி நிறைய விஷயம் சொல்றேன். இதுல கம்மிஸ் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாண்டர்டா எவ்வளவு லென்த் வைக்கலாம் அப்படின்றது பாத்தீங்கன்னா, இப்ப ஒரு செட்டா மெட்டீரியல் வருது இல்லையா, வாங்கி தைக்கிற மாதிரி பேண்ட் ஷாலு டாப்னு சொல்லிட்டு செட்டா ஒரு மெட்டீரியல் விற்பாங்க இல்லையா, அதுல இருந்து ஏன் அவங்க வந்து கரெக்டா ரெண்டரை மீட்டர் தான் கொடுத்துருக்காங்க, ஏன் அதிகமா எடுக்கிறது இல்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா, கம்மிஸோட லென்த் ஸ்டாண்டர்ட் வந்து பாத்தீங்கன்னா நீ பாயிண்ட் இருக்கும் தான். நீ பாயிண்ட்ன்றது வந்து ஒவ்வொரு பர்சனுக்கும் மாறும். முட்டி இருக்கும் தான் நம்ம வந்து மெஷர்மெண்ட்ஸ் வந்து அந்த ட்ரெஸ்ஸோட லென்த்தே அவ்வளவுதான் போடணும். இப்ப நீங்க அதுக்கு கீழே போடுறீங்க அப்படின்னா மேக்ஸி ட்ரெஸ் இல்லைன்னா நைட்டி அந்த மாதிரி கார்மெண்ட்டுக்கு தான் மெஷர்மெண்ட்ஸ் வந்து லென்த் மாறும். வந்து பாத்தீங்கன்னா சீட் லைன்ல இருந்தே உங்களுடைய ஸ்லிட் ஓப்பன் ஸ்டார்ட் ஆகும். சைடு ஓப்பன் தான் நான் ஸ்லிட் ஓப்பன் நான் சொல்றேன். அந்த டேர்ம் நீங்க வந்து இனிமே பழகிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இதுல இந்த டிராஃப்டிங்கான டயக்ராம்க்கான பாயிண்ட்ஸ் இதெல்லாம் எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்றதை பார்க்கலாம். சோ வாங்க, இதுதான் நம்மளுடைய பேக்கோட போர்ஷன் மட்டும் தான் நான் போட்டிருக்கேன். சோ இந்த டயக்ராம் நம்ம இது வரைக்கும் டாப் வரைக்கும் பார்த்திருப்போம். சோ டாப்ல என்னென்ன பாயிண்ட் நம்ம சொல்லியிருக்கோம், ஜீரோ டு ஒன் என்ன, ஜீரோ டு டூ என்ன, அதே தான் இங்கேயும் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். சோ இங்க ஜீரோ டு ஒன்ன்றது என்னன்னா length of a dress. Next zero to டூன்றது armhole deep, zero to டென்ன்றது waist length, zero to twelve seat length, zero to five shoulder line, zero to seven வந்து உங்களுக்கு neck open, zero to eight வந்து பேக் டீப், பேக் நெக்கோட டீப், டூ டு த்ரீ வந்து பாத்தீங்கன்னா chest line, ten to eleven வந்து waist line, twelve to thirteen வந்து seat line, one to four வந்து ஹெம் லைன். இப்ப இதுல இந்த சைட்ல five six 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 dash join பண்ணிட்டு இங்க ஒரு மிட் பாயிண்ட் எடுத்து போட்டீங்கன்னா எக்ஸ், அதுதான் உங்களுடைய பேக் ஆர்ம்ஹோல் கர்வ். சோ இதுல இந்த ட்ரெஸ் பொறுத்த வரைக்கும் ஒன்னொருத்துக்குமே ஃபார்மேட் நான் கொடுத்துருக்கேன். இதுல நம்ம ஸ்டைல் ஃபீச்சர்ஸ்ல பார்த்துட்டோம், பேக்குக்கு வந்து நம்ம வந்து டாட் கொடுக்க போறோம். சோ அந்த டாட்டும் ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா டீப் கிடையாது, ரொம்ப neck four and half inches தானா, கொஞ்சம் மேல இருந்து கொஞ்சம் கீழே மீடியமா இருக்கும் நெக்கோட deep, shoulder width, shoulder slope, இதெல்லாம் நம்ம இங்க ஒண்ணு ஒண்ணா கண்டுபிடிக்க போறோம். ஓகேங்களா? சோ இதுல முக்கியமா நம்மளோட டிராஃப்டிங்கோட பிளஸ் பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆமோல் கர்வை செக் பண்ணணும். ஓகேவா? நீங்க கால்குலேட் பண்ண எல்லா ஆன்சரையும் வச்சுட்டு பேப்பர் பேட்டர்ன்லயும் அந்த கர்வை செக் பண்ணணும். செக் பண்ணதுக்கு அப்புறம் கரெக்டானதுதான் அதுக்கப்புறம் வந்து நம்ம ப்ரொசீட் பண்ண முடியும். உங்களுக்கு எல்லாமே பேப்பர் பேட்டர்ல ஸ்டெப் பை ஸ்டெப் நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்ப கமீஸ் பொறுத்த வரைக்கும் கரெக்டா முட்டி அளவு தான் இருக்கணும் போது கரெக்டா அவங்க வந்து எப்படி எடுத்திருப்பாங்கன்னா டாப்புக்கே வந்து ரெண்டு மீட்டர் தான் வர மாதிரியும் மீதி அரை மீட்டர் வந்து ஸ்லீவ்க்கு வைக்கிற மாதிரி தான் அவங்க கொடுத்திருப்பாங்க. இப்படிதான் கம்மீஸோட ஸ்டாண்டர்ட் ஃபார்மேட்டே. சோ அப்ப ஒருத்தவங்களுடைய மெஷர்மெண்ட் எடுக்கும் போது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கலாம் எவ்வளவுல இருந்து எவ்வளவு நீட்டர் அந்த ட்ரெஸ்ஸோட லென்த் வைக்கலாம் அப்படின்னா ஒரு முப்பத்தி ஆறுல இருந்து நாற்பத்தி ரெண்டு அந்த மாதிரி இருக்கும் நீங்க வைக்கலாம். இதுவே நீங்க ரன்னிங் மெட்டீரியல் இருந்து எடுக்கிறீங்க அப்படின்னா தாராளமா கஸ்டமைஸ் பண்ணிக்க முடியும். ஏன்னா அந்த மெட்டீரியலோடைய வித்தும் மாறும், லென்த் வந்து நம்ம கஸ்டமைஸ் பண்ணி மூணு மீட்டர் மூன்றரை மீட்டர் இருக்கும் நம்ம எடுத்து நம்ம அந்த ட்ரெஸ்ஸோட லென்த்துக்கும் ஸ்லீவோட லென்த்துமே நம்ம இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துக்க முடியும். சரியா? இப்ப லென்த் வந்து உங்களுக்கு ஸ்டாண்டர்டா புரிஞ்சிச்சு இல்லையா, எவ்வளவு லென்த் இருக்கு நம்ம வச்சா அந்த ட்ரெஸ் வந்து நல்லா இருக்கும்ன்றது. அதே மாதிரி இது வந்து ஸ்ட்ரெயிட் சைடு வந்து கட் கொடுக்குறோம், அதாவது ஸ்லிட் ஓப்பன் நம்ம அதை சொல்லுவோம். அந்த டேர்ம்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்லிட் ஓப்பன் அப்படின்னா சைட்ல கொடுக்குற சைடு ஓப்பன் தான் நம்ம வந்து அப்படி சொல்றது. சோ அதுவுமே எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா சீட் லைன்ல இருந்து தான் அந்த சைடு ஓப்பன் ஸ்டார்ட் ஆகும். டிராஃப்டிங் டயக்ராம் இருக்கு நம்ம பார்த்துட்டோம். இதுல இருந்து ஒன்னொன்னா நம்ம கண்டுபிடிக்கிறத இங்க நான் வேல்யூஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சோ இதுல ஃபர்ஸ்ட்ல இருந்து பார்ப்போம். First zero to one, zero to ஒன்னா நம்மளுக்கு லென்த். நான் லென்த் வந்து இங்க ஃபார்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் ஜீரோ டு டூ வந்து பாத்தீங்கன்னா half of the armhole curve. Half of the armhole கர்வ்னா என்னோட ஆமோல் கர்வ் வந்து பதினேழு. ஸோ பதினேழு பை டூ போட்டுட்டு இதை டிவைட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டிவைட் பண்ணீங்கன்னா எயிட் அண்ட் ஆஃப் வரும். அதை மைனஸ் பண்ணிக்கிறேன், மைனஸ் ஒன் பாயிண்ட் ஃபைவ். அப்ப நம்மளுக்கு செவன் இன்ச்சஸ் வருது. வேஸ்ட் லென்த் வந்து நான் வந்து உங்களுக்கு நான் வந்து டீப்பா எக்ஸ்பிளைன் பண்ணணும். வேஸ்ட் லென்த் வந்து ஸ்டாண்டர்டா இப்ப டெய்லர்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா செஸ்ட் சைஸ் தேர்ட்டி டூ இல்ல தேர்ட்டி ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா கம்மிஸோட லென்த் ஸ்டாண்டர்ட் வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் வேஸ்ட் லென்த் எப்படி எடுப்பாங்க? நம்மளுக்கு அளவு துணியும் கிடையாது, பர்சனல் டேரக்டா மெஷர் பண்ற இதுவுமே கிடையாது நம்மோடு. இதுக்கு ஒரு சைஸ் சார்ட் இருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது ஆமோல் டீப் இந்த பாயிண்ட், இந்த மூணு பாயிண்ட் வந்து நீங்க ஈஸியா கண்டுபிடிக்கலாம். Zero to two, zero to ten, zero to twelve. Armhole deep, waist length, seat length. ஓகேங்களா? ஆமோல் டீப்ன்றது வந்து செவன் இன்ச்சஸ் ஸ்டாண்டர்டா ஸ்டார்ட் ஆகும். ரொம்ப ஹைட் மீடியம் அதெல்லாம் அடுத்தது. ஒரு ஸ்டாண்டர்டா நான் ஒரு ட்ரெஸ் தைக்க போறேன் அப்படின்னா அவங்களோட ஆமோல் டீப் செவன் இன்ச்சுக்கு கீழே போகக்கூடாது. அப்ப மேக்ஸிமம் செவன். அதுக்கு அடுத்த சைஸ் ஸ்டார்ட் வந்து வேஸ்ட் லென்த், அடுத்த சைஸ் வந்து வேஸ்ட்டுக்கு வரும். வேஸ்ட் வந்து பதினாலு. அதுக்கு அடுத்தது வந்து சீட் லைன், சீட் லைன் வந்து இருபத்தி ஒண்ணு. அப்ப ஈஸியா ஞாபகம் வச்சுக்கோங்க, செவன் ஃபோர்டீன் டுவெண்ட்டி ஒன். அப்ப முதல்ல ஜீரோ டு டூவோட வேல்யூ செவனுக்கு மேல போக கூடாது. அது அதுக்கு அடுத்தது வந்து ஃபோர்டீன், வேஸ்ட் லென்த் வந்து ஃபோர்டீன் வச்சா கரெக்டா இருக்கும் மோஸ்ட்லி. அதே மாதிரி சீட் லென்த் வந்து டுவெண்ட்டி ஒன், அதுக்கு மேல கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், இல்ல கம்மி பண்ணாலும் கம்மி பண்ணிக்கலாம். இது வந்து ஸ்டாண்டர்ட் சார்ட். இதை வந்து ஒரு கிராஸ் செக் பண்ற மாதிரி நீங்க வச்சுக்கலாம். நம்ம அளவு ட்ரெஸ்ல சப்போஸ் டாட் இல்லைன்னா வேஸ்ட் லென்த் எப்படி மெஷர் பண்ணுவோம் அப்படின்னா இந்த ஃபோர்டீன் இந்த தேர்ட்டின் வச்சுதான் நம்ம எடுத்து பண்ண முடியும். ஓகேங்களா? சோ இந்த வேஸ்ட் லென்த்ன்றது இந்த கண்ணுக்கு முட்டி வருது இல்லையா, இந்த முட்டிக்கு உடம்பு வந்து ஒரு வளைவு வரும். அந்த இடுப்பு வளைவு எவ்வளவு கம்மியா இருக்கோ அதுதான் வேஸ்ட் லென்த்தை நம்ம எடுத்துப்போம். சோ இது வந்து ஹைட் பொறுத்து தான் மாறும். ரொம்ப ஷார்ட்டா இருந்தாங்கன்னா பதிமூணு வைக்கலாம், மீடியமா இருந்தா பதினாலு, டாலா இருந்தாங்கன்னா பதினஞ்சு. வேஸ்ட் லென்த் நான் இப்ப சொல்லிட்டு இருக்கேன். இதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா seat length. Seat length standard twenty one அப்படின்னா மீடியம்னா இருந்தா டுவெண்ட்டி ஒன், ஷார்ட்டா இருந்தாங்கன்னா டுவெண்ட்டி வைக்கலாம், டாலா இருந்தாங்கன்னா டுவெண்ட்டி டூ வைக்கலாம். ஓகேங்களா? சோ ஒன் இன்ச் நீங்க இன்க்ரீஸும் பண்ணிக்கலாம், டிக்ரீஸும். ஓகே, இப்ப நீங்க சைஸே உங்களுக்கு வந்து ஸ்டாண்டர்டே நான் ஃபுல்லா கொடுத்துட்டேன். இது வந்து ஒரு ரெடிமேட் ட்ரெஸ் ஃபார்மேட்ல நான் கொடுத்துருக்கேன். ஸோ ஆமோல் டீப் செவன் வைக்கணும், அடுத்தது வேஸ்ட் லென்த் வந்து ஃபோர்டீன் வைக்கணும், அதுக்கு அடுத்தது வந்து சீட் லென்த் வந்து டுவெண்ட்டி ஒன் வைக்கணும். இது சைஸ் சைஸ் சார்ட். அதே மாதிரி ஷோல்டருக்கு ஒரு கணக்கு இருக்கு. ஷோல்டர் வந்து எவ்வளவு ப்ராடா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினாலுல இருந்து நீங்க வந்து பதினேழுக்குள்ள வைக்கலாம் ஷோல்டரோடது. ஆனா ஸ்டாண்டர்டா அப்ப ஷோல்டர் எப்பவுமே பதினஞ்சு வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த மூணு ஃபார்மேட் லென்த் ஆஃப் ஏ ட்ரெஸ்ஸை வந்து ஈஸியா நீங்க கஸ்டமைஸ் பண்ணிக்க முடியும். வேஸ்ட் லென்த் வந்து பதினாலு, சீட் லென்த் வந்து இருபத்தி ஒண்ணு, ஆமோல் டீப் ஏழு பண்ணி பாருங்க. ஸோ அளவு ட்ரெஸ்ல இருந்து வேஸ்ட் லென்த் இப்படி நம்ம வந்து எடுத்துட்டும் பண்ணலாம். இது சைஸ் சார்ட் தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம அதை தான் ஃபாலோ பண்ணுங்க. நம்ம அடுத்து மெஷர்மெண்ட்ஸ் கால்குலேஷன் போயிடலாம். இப்போ ஆமோல் டீப் நான் சொன்ன மாதிரி half of the armhole. So இதை நம்ம முடிச்சிட்டோம். ஆன்சர் வந்து ஏழு கிடைச்சது. அடுத்தது வேஸ்ட் லென்த் வந்து பாத்தீங்கன்னா பதினாலரை நான் எடுத்திருக்கேன். அடுத்து சீட் லென்த் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இருபத்தி ஒண்ணு வந்துடும் இல்லையா? நான் இங்க என்ன பண்ணிருக்கேன்னா என்னோட waist length plus eight inch add பண்ணிக்கிறேன். இந்த எயிட் இன்ச்சையும் ஸ்டாண்டர்ட் தான். இதுவே கிட்ஸ்க்கு எடுக்கிறீங்கன்னா சிக்ஸ் இன்ச்சஸ் எடுத்தா ஓகே. இப்போ fourteen and half plus eight add பண்றீங்க, டுவெண்ட்டி டூ அண்ட் ஹாஃப் வருது. அடுத்தது neck open zero to seven neck open நம்ம எடுக்கிறோம், ஒன் டுவெல்த் செஸ்ட். ஸோ நம்மளுக்கு த்ரீ அண்ட் ஹாஃப் இன்ச்சஸ் வருது. Next zero to eight back neck வந்து பாத்தீங்கன்னா four and half. Zero to five two to six நம்மளுக்கு ஆஃப் ஆஃப் the shoulder. எனக்கு இங்க ஷோல்டர் வந்து பார்த்தா நம்ம அளவு ட்ரெஸ்லயே மடிச்சு எடுத்திருக்கோம் இல்லையா, அந்த ஷோல்டர் தான். இப்போ ஏழே முக்கா வந்திருக்கு. அடுத்தது வந்து ஒன் டூ டு த்ரீ வந்து பாத்தீங்கன்னா one fourth chest plus half inch ease. இந்த ஈஸ்ன்றது என்னன்னா ஃபிட்டுக்காக. டைட்டா போடுறவங்களும் இருப்பாங்க, கொஞ்சம் லூஸா போடுறவங்களும் இருப்பாங்க. இப்ப கரெக்ட் மெஷர்மெண்ட்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? ஸோ கரெக்ட் மெஷர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒன் ஃபோர்த் செஸ்ட், இதுதான் என்னுடைய கரெக்ட் மெஷர்மெண்ட். பத்துரைன்றது தான் கரெக்ட் மெஷர்மெண்ட். இது கூட ஒரு அரை இன்ச் லூஸ் இருந்தா நல்லா இருக்கும், இல்ல ஒன்றரை இன்ச் லூஸா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம எடுப்போம். ஓகேங்களா? சோ இதுல இருந்து கம்மி எடுக்க மாட்டோம், அது டைட் கிடையாது, அது பத்தாது. ஓகே, அளவு தப்பா எடுக்கிறதுன்னு அர்த்தம். ஆனா இங்க பத்தரையில இருந்து நான் அரை இன்ச்சு தான் நான் கொடுக்குறேன் அப்படின்னா அது டைட் ஃபிட். அதுவே நான் ஒன்றரை இன்ச் கொடுக்குறேன்றது லூஸ் ஃபிட். ஓகேவா? அப்ப இந்த ஈஸ்ன்றது என்னன்னா துணிக்கு நான் கொடுக்குற அலவன்ஸ். ஓகே, சீம் அலவன்ஸ் வேற, ஈஸ்ன்றது வேற. ஈஸ்ன்றது நான் துணிக்கு நான் போடும்போது ஒரு கம்ஃபர்ட் ஜோன் வேணும் அப்படின்றதுனால இந்த பத்தரை எடுத்துட்டு அப்படி நம்ம பண்ண முடியாது. சில கிளாத் எல்லாம் வந்து ஆஃப்டர் வாஷ் என்ன ஆயிடும், நம்மளுக்கு சுருங்கிடும். சோ அந்த மாதிரிலாம் யோசிச்சுதான் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன்ல என்ன பண்றோம், ஒரு அரை இன்ச் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். ஒரு சைடு அரை இன்ச்சுனா நம்ம டோட்டலா டூ இன்ச்சஸ் வரும் எக்ஸஸ். அப்போ உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்டா தான் இருக்கும், ரொம்ப டைட்டாலாம் இருக்காது. ஓகே, சோ அப்ப இங்க வந்து நான் கொடுக்குற அந்த அரை இன்ச்சு வந்து டைட் ஃபிட்டுக்காக நான் எடுத்திருக்கேன். இப்ப நான் செஸ்ட் லைன்ல அரை இன்ச்சு ஆட் பண்ணனா அதே தான் நான் வேஸ்ட் லைன்லயும் சீட் லைன்லயும் ஆட் பண்ணணும். அந்த ஈஸை நான் மேல இருந்து எடுக்கிறது செஸ்ட், வேஸ்ட், சீட், இது மூணு இடத்துல மட்டும் தான் நான் வந்து is add பண்ண போறேன். அந்த மூணு இடத்துலயும் அரை இன்ச் நான் எடுத்தேன்னா அந்த மூணுத்துக்கும் சேமா தான் எடுக்கணும். ஒரு இடத்துல அரை இன்ச்சு, ஒரு இடத்துல முக்கா, ஒரு இடத்துல ஒண்ணுமே எடுக்கல அப்படின்னாக்கா it's a wrong. Okay, ஒண்ணு ஈஸ் எடுத்தா ஃபுல்லா ஈவனா எடுக்கணும். அது அரை இன்ச்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா டூ டு த்ரீ லைனுக்கு எனக்கு ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா eleven inches. Five to six dash வந்து பாத்தீங்கன்னா shoulder slope. Five to six dash shoulder slope வந்து பாத்தீங்கன்னா முக்கா inch. Next join six and six dash. X is the mid point of six six dash. Draw the back armhole curve, check it. இப்ப இதுக்கப்புறம் நம்ம ஆர்ம்ஹோல் வரைஞ்சு இதை செக் பண்ணிக்கணும். செக் பண்ணதுக்கு அப்புறம் செக்கிங் ஃபார்முலா என்னன்னு பாத்தீங்கன்னா half of armhole curve plus half inch இருந்தா ஓகே. என்னோட ஆர்ம்ஹோல் கர்வ் வந்து பதினேழு எட்டரை வந்தா ஓகே. அந்த கர்வ் செக் பண்ணும் போது சப்போஸ் எயிட் அண்ட் ஹாஃப் வரல அப்படின்னா அட்லீஸ்ட் நைன் குள்ளையாச்சும் வரும். எக்ஸஸ் வந்தா ஓகே. கம்மியா இருக்குன்னா you have to correct it. அதை எப்படி கரெக்ட் பண்ணணும், சப்போஸ் எக்ஸஸ் வந்தா என்ன பண்ணணும், எனக்கு கம்மியா வந்தா என்ன பண்ணணுன்றதெல்லாம் உங்களுடைய பேப்பர் பேட்டர்லாம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். இப்போ இது வரைக்கும் இதை நோட் காப்பி பண்ணிக்கோங்க.